ஒரு தாயாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறிய.
ஆமாம், தாய் தான் நாங்கள் நாங்கள் தான்
சரி, அழுகாது அழுகாது, ஃப்ரீயாக இருங்க. இவர் பேர் வந்து ஸ்ரீதர். கடலூர் மாவட்டம் கொத்தவாச்சேரி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் அவர் வசிக்கிறாரு. ஸ்ரீதரோட பிறந்தவங்க வந்து இன்னும் ரெண்டு பேர், தாஸ், தாமோதரன். இவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி வந்த தானே புயலில் சிக்கி இறந்து போயிட்டாங்க. ஆறு மாதத்துக்கு பிறகு இவங்க அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்களும் எங்கே போனாங்கன்னே தெரியலை. இவங்களால கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த உதவியும் இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இந்த மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளியான ஒரு இவங்களுடைய பாட்டியும் வயதான உங்க தாத்தாவும் தான் இவங்களை வளர்க்குறாங்க. அந்த வயதான அந்த தாத்தா தான் இன்றைக்கும் வேலைக்கு போய் இவங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவ்வளோ கஷ்டம் இருந்தும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்க மூணு பேருமே தாத்தாவையும் பாட்டியையும் அப்பா அம்மான்னு தான் சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த பிள்ளைங்க வந்து படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இவர் வந்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது மார்க் டுவெல்த்தில் எடுத்து கல்லூரி போக முடியுமா முடியாதான்னு இயக்கத்தில் இருக்கிற போது இந்த பகுதியை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் அவர் வந்து தனஞ்செயன், அந்த நண்பர் தான் நமக்கு இவங்களை அடையாளப்படுத்தினார். அவருடைய சொந்த பணத்தில் சேலத்தில் ஒரு கல்லூரியில் கொண்டு போய் இவருக்கு அட்மிஷன் போட்டார். பிஃபார்ம் சேர்றதுக்காக அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் அவர் நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டு ஒவ்வொரு நாளும் போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தான் நமக்கும் கால் பண்ணார். அதான் நேரடியாக வந்திருக்கிறோம். இவங்க வாழ்க்கையில் வந்து இதுவரை சந்தோஷமே கிடையாது. இவங்க படித்து ஆளாக மாறினா மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷத்தை பார்க்கலாம். இந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். எத்தனையோ பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. இந்த ஸ்ரீதர் படிக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருந்தால் இவருடைய காண்டாக்ட் நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு இவருக்கு உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். இவங்க பாட்டியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரத்தில் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி. தாத்தாவும் ரொம்ப தள்ளாடுற வயதில் கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறாரு. ரொம்ப வறுமையினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க இந்த குடும்பம். இவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும்.